கட்சி சேர்ந்த தொண்டர்கள் எங்க கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்ப ஆறு வாரமா இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டாங்க அப்பொழுது சொன்ன தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்

ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் தேமுகிட்ட கூட்டினேன் இப்படி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய நிலையில் தான் அவர்களும் செல்ல முடியும் கூட்டணியினுடைய கொள்கையின் அடிப்படையாக செயல்படுத்த முடியும் அதை தனியாக அந்த கட்சி இது செயல்படுத்த முடியாது எந்த கருத்தையும் சொல்ல முடியாது இப்போ அப்படித்தானே திமுகவில் திமுக தலைமையில் இந்த கூட்டணி கட்சி எல்லாம் ஏதாவது வாய் திறந்திருக்குதா டெல்டா மாவட்டத்தில் இவ்வளவு நெல் பாதிப்போட்டாக இருக்குது அதில் ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா முடியாது ஏன்னா கூட்டணியில் அந்த வச்சுட்டாங்க தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது இப்படி சொன்னால் வாக்கு பாய்ச்சிடும் அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் காலத்தை பொறுத்த வரைக்கும் தேர்வு வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்பு அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும் இப்பொழுதும் சொல்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் அண்ணா திமுக தனி பெரும் ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம் அதாவது நாங்கெல்லாம் நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இது ஊடக நம்பளுக்கு பத்திரிகை நேரத்தில் கேட்கிறேன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தாவேகாவோட கூட்டணி கூட கூட்டணி பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தல அதே மாதிரி தாவேகா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களா ஒரு யோகத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள அதோட ஒரு இடத்துல என்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பவத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேகா கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடி பிடிச்சாங்க அப்போ நம்ம ஆறு வாரமாக இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தது அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவருடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க நல்லா புரிஞ்சுங்க வேற கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சி நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு நடத்தலை தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை